Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது Redhills to Mint. மின்ட்லேருந்து Redhills ஆகட்டும், Redhillsலேருந்து மின்ட் ஆகட்டும், இந்த பஸ் இல்லைன்னா நிறைய பேருக்கு ஒரு ட்ராவலிங்காகவே இருக்காது, சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்காது. மெயினாக லேடிஸுக்கு. ஏன்னா ஐம்பத்தேழு உங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு பஸ் ரூட்டுங்க. இன்றைக்கி இந்த Redhills வந்து ரீச் பண்ணிங்கன்னா எப்படி மின்ட்டு போகிறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் இந்த ஐம்பத்தி ஏழாம் நம்பர் பஸ்ஸில் ஏறிட்டேன். இது ஒரு சாதாரண கட்டண பேருந்து பஸ்ஸு தாங்க. இப்போது இந்த பஸ்ஸு Redhills பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த Redhills bus stop பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு நிறைய முக்கியமான ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு இங்கே பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா திருவள்ளூர், பெரியபாளையம், சிறுவாபுரி, இந்த பக்கம் ஆவடி, பூந்தமல்லி, அதே மாதிரி Chennai க்குள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி ஏழு பஸ்ஸு அவைலபிளாக இருக்குங்க. கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் போகிறதுக்கு கூட உங்களுக்கு இந்த Redhills பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் இந்த Chennai மொபைல்ஸ் லெஃப்டில் பார்க்குறதா திருவள்ளூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா வர்றதா பாடியநல்லூர், பெரியபாளையம், சிறுவாபுரிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. பஸ்ஸு உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே you turn பண்ணுறதுக்கு இடம் இல்லை, அதனால் இப்போ வந்து you turn பண்ணிட்டு வந்து நிற்கிதுங்க. இதுவும் Redhills bus stop தாங்க. செங்குன்றம் to வள்ளலார் நகர் ticket fare பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெல் ருபீஸ் தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இங்கேருந்து கோயம்பேடு போகிறதுக்கு நூற்றி பதினாலு பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போது இந்த ஜிஎன்டி ரோட்டில் பஸ்ஸு ரைட்டு கட் ஆகுதுங்க. இதில் ஃபஸ்ட்டு வர்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாமியார் மடம் பஸ் ஸ்டாப்பு. அங்கே ஆள் இறங்க வேண்டி இல்லாதனால பஸ் இப்போ சர்வீஸ் லைன்லேயே தாங்க வருது. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் ஸ்டாச்சு வரைக்கும் மேக்ஸிமம் சர்வீஸ் லைன்லேயே தான் வரும். ஏன்னா இன்பிட்வீனில் உங்களுக்கு ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற சிக்னல் தான் காவாங்கரைங்க. பஸ் இப்போ நிற்கிறது காவாங்கரை பஸ் ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் ஃபிஷ் மார்க்கெட். காவாங்கரைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் புழல் ஜெயில் பஸ் ஸ்டாப்புங்க. புழல் ஜெயிலுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க புழல் கேம்ப் பஸ் ஸ்டாப்.
புழல் கேம்புக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க கதிர்வேடு பைபாஸ் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த மதுரவாயில் பைபாஸோட ஸ்டார்டிங் பிளேஸு. இங்கே நீங்கள் ஏறினீங்கன்னா தாம்பரம் முடித்து பெருங்களத்தூர் டவுனில் தாங்க இந்த பிரிட்ஜு முடியும். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது தான் இந்த ரெட்டேரி லேக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு போட்டிங் சர்வீஸ் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுன்னு எதிர்பார்க்குறேன். இப்போது ரெட்டேரிக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் மாதவரம் ரவுண்டானா. இந்த மாதவரம் ரவுண்டானாக்கு அடுத்து பஸ் இப்போ உள்ளே என்ட்ராகிறதாங்க மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாப். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆந்திராவுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ் ஆகட்டும், நம்ம தென் மாவட்டங்களுக்கு போகிற ஒரு சில பஸ்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதவரம் மஃப்சல் பஸ் டெர்மினஸ் தாங்க ஸ்டார்ட் ஆகும். மாதவரம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க ஏசிடி பஸ் ஸ்டாப். ஏசிடிக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிற இந்த பர்வீன் எக்ஸ்பிரஸ் தாங்க Kanakachatram bus stop. Kanakachatram bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக ஒரு வேளாங்கண்ணி காலேஜ் இருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக வர்றது தான் Saint Antony's higher secondary school bus stop. இந்த பிரிட்ஜுக்கு அடியிலேருந்து நீங்கள் ரைட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதான் திருவிக்கா நகர், பெரம்பூர். மெட்ரோ ட்ரெயின் நடக்கிற இந்த லெஃப்டில் உள்ளே போனாதாங்க உங்களுக்கு மாதவரம் மணலிக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. பஸ்ஸு அடுத்ததாக நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா மூலக்கடை பஸ் ஸ்டாப்புங்க. மூலக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்தும் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது எருக்கஞ்சேரி பஸ் ஸ்டாப்புங்க. எருக்கஞ்சேரிக்கு அடுத்ததாக Erukkancheri tollgate bus stop. டோல்கேட்டுக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்க போகிறது தாங்க ஷர்மா நகர் பஸ் ஸ்டாப். சர்மா நகருக்கு அடுத்ததாக இப்போ இந்த லெஃப்ட் கட் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா Devadas higher secondary school bus stop, அதாவது அம்பேத்கர் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. லெஃப்ட் கட் பண்ணி வர்ற இந்த இடம் தாங்க வியாசர்பாடி. இப்போது bus right hand side cut பண்ணி தான் போயிட்டுருக்கு. இந்த ரோட்டில் சென்டராக வர்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்கேபி நகர் பஸ் ஸ்டாப்புங்க.
இந்த ரோடு எண்டில் இருக்கிறது தான் எம்கேபி நகர் பஸ் டிப்போ. நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறது தான் M K B Nagar bus depot. Bus இப்போது ரைட்டில் தாங்க கட் ஆகுது. இதுதான் உங்களுக்கு வியாசர்பாடி பஸ் ஸ்டாப்புங்க. வியாசர்பாடிக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் சத்தியமூர்த்தி நகர் பஸ் ஸ்டாப். இந்த மெயின் ரோட்லேயே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரிட்ஜு வருங்க. வியாசர்பாடி பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கணுன்னா உங்களுக்கு வர்றது தான் டுவர்ட்ஸ் மின்ட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. மின்ட்டு மட்டும் இல்லைங்க, இங்கேருந்து உங்களுக்கு எலிஃபென்ட் கேட்டு, சூளை இதுக்கெல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி இதாங்க. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு லெஃப்ட்டு கட் பண்ணி நிற்க போகிற இந்த இடம் தான் மூலக்கொத்தளம் பஸ் ஸ்டாப்புங்க. மூலக்கொத்தளம் அடுத்ததாக உங்களுக்கு வர்றதா பிரிட்ஜு. பிரிட்ஜுக்கு கீழேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது. எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த வள்ளலார் நகர் பேருந்து நிலையம், அதாவது மின்ட்டு பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து உங்களுக்கு வண்ணாரப்பேட்டை துணி எடுக்க போகிறதுக்கு பக்கத்துலேயே ஷேர் ஆட்டோ இருக்கும். அதே நேரத்தில் பீச்சுக்கு போகிறதுக்கு, ஐ மீன் பீச் ஸ்டேஷன் போகிறதுக்கு எல்லாமே ஷேர் ஆட்டோஸ் இங்கேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நான் இப்போது இறங்கிட்டேன். இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணுறேன். Redhillsலேருந்து இந்த வள்ளலார் நகர் வர்றதுக்கு குறைஞ்சது ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தேவைப்படுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேங்க.